ஆ வணக்கங்க. நேற்றுக்கு கட்டு வேலை போயிட்டுருந்தோம். கொஞ்சம் போல் போயிருக்குது கட்டு வேலையெல்லாம். இதுதான் main gate entrance, main gate sorry. இது வந்து மெயின் டோருக்கு. இது வந்து போர்ட்டிகோ, கார் பார்க்கிங்கு இந்த ஏரியா. இது மெயின் டோரு. உள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா இது ஃபுல்லாக ஹால் விட்டுட்டேங்க. மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் மட்டும்தான் kitchen, bedroom, toilet, open kitchen plan பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக ஹாலு. இப்போ இந்த இடத்துல இதில் ஒரு ஸ்டெப் போயிட்டு பாம் மாதிரி இப்படி போய் அதில் மேலே ஏறுது. இதில் மேலே ஏறிட்டு ஸ்டேர் கேஸு இப்படி போகுது. ஸோ இங்கே வந்து கீழே வந்து ஃபுல்லாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட்டு எல்லாமே ஹாலாக விட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா ஜன்னல் நாலுக்கு நாலு, இங்கே ஒரு ஜன்னல் வந்துடும். அதுக்கப்புறமா இங்கே வந்து பின்னாடி வந்து ஒரு ரெண்டு அடி விட்டுருக்கோம் இல்லையா? சரி, இங்கே வந்து பின்னாடிக்கு ஏதாவது பூச்செடி ஏதாவது வச்சோம் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த கேப் விட்ருக்கோம். ஸோ இது வந்து இது இப்படி இது வந்து ஹால் ஃபுல்லாக ஹாலாக வந்து பிளான் பண்ணிட்டேன். இங்கே வந்து அந்த வெளியில் வந்து எதுவும் இடம் இல்லை, அதனால் இது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக சண்டே, நேற்றுக்கு சம்பளம் கொடுத்தாச்சுல, அதனால் வந்து எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. சரி ஓகே, இன்றைக்கி ஆறு மணிக்கு வந்துட்டு முடிச்சுட்டு ஒரு மூணு மணிக்கே கிளம்பிடுறேன்னு சொன்னானுங்க. ஆனால் வரலை. சரின்னு நான் காலையில் வந்து தண்ணி ஊற்றிட்டு வெயிட் பண்ணி பார்த்தேன். ஒம்பது மணிக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணுறேன் நானுங்க. ஆனால் இன்னும் வரல. எட்டரை ஆகுது, வரமாட்டான்னு தான் தெரியுது. சரி ஓகே, பார்ப்போம் நாளைக்கு. இது இதெல்லாம் இன்னமும் வரலைங்க, இபி வரல. நான் டெய்லி ஃபாலோ பண்ணி பார்த்துட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுதான் அந்த கிணறு மட்டும் இல்லை அப்படின்னா இங்கே மூடி வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே மாடுங்கள்லாம் நிறையா வருது, அதில் ஏதாவது விழுந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கவர் போட்டு மூடி வச்சுருக்கேன். இந்த தண்ணி இல்லை அப்படின்னா இவ்வளோ பெருசு கட்டியிருக்கவும் முடியாது. போர் போட்டு பாருங்கள், சும்மாவே இருக்குது. மோட்ரு வாங்கி வச்சுருக்கோம், அதுவும் ஃபிட் பண்ணாமல் அப்படியே தான் இருக்குது. இபி லைன் கொண்டுட்டு வந்து எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் இன்னும் மீட்ரு பாக்ஸு கொடுக்க மாட்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் இல்லை, சரி ஆறு மாதம் ஆக போகுது. இப்படி தான் இருக்குது இன்றைக்கி இருக்கிற கவர்மெண்ட். சரி ஓகே, அது பேசுனால் அரசியல் ஆயிரும், வேணாம் தேவையில்ல. ஓகேங்க, பார்ப்போம் இன்னொரு அப்டேட்டில்.